வணக்கம். இந்த காணொளியில் டெரிவேட்டிவ்ஸ் பற்றின ஆழமான புரிதலை உங்களுக்கு உருவாக்க நான் விரும்புகிறேன். ஒருவேளை நீங்க பள்ளி மாணவராக இருக்கலாம், கல்லூரி மாணவராக இருக்கலாம், கல்லூரி படிப்பை முடித்தோ பள்ளி படிப்பை முடித்தோ ரொம்ப நாள் ஆகியிருக்கலாம். அதனால் கால்குலஸ் பற்றி யோசிக்க கொஞ்சம் தயக்கமாக உணரலாம். இந்த காணொளியை பார்க்கும்போது இது ஏதோ ரொம்ப கடினமான விடயம் என்று உங்களுக்கு தோன்றினால், இந்த காணொளியை முழுமையாக மீண்டும் மீண்டும் பார்த்தால் எளிமையாக புரிந்துவிடும். இப்போது derivative என்றால் என்னவென்று பார்ப்போம். ஒரு குறிப்பிட்ட நேரத்தில் ஒரு விடயம் எவ்வளவு வேகமாக மாறுகிறதென்று அளவிடுவதுதான் derivative. இன்னும் எளிமையாக சொல்ல வேண்டும் என்றால் derivative என்பது மாற்றத்தின் வீதம். நான் இங்கே f of a equals 3a என்கிற ஒரு ஃபங்க்ஷனை வரைந்திருக்கிறேன். இது ஒரு நேர்கோடு. இப்போ உதாரணத்துக்கு ஏவுடைய மதிப்பு 5 என்று எடுத்துக்கொள்வோம். அப்போ f of a ஓட மதிப்பு 15 என்று கிடைக்கும். இப்போ ஏவோட மதிப்பை லேசா ரொம்ப குறைந்த அளவில் கூட்டுவோம், அதாவது லேசா தள்ளி வைப்போம். இப்போ ஏவோட மதிப்பு 5.001 என்று வைத்துக் கொள்வோம். அப்போ f of a என்னவாகும்? F of ஏவின் மதிப்பு 15.003 என்று கிடைக்கும். இந்த மாற்றத்தை கவனித்தீர்களா? நாம் ஏவோட மதிப்பை 0.001 அளவுக்கு அதிகமாக்கும் போது f of ஏவோட மதிப்பு 0.003 அளவுக்கு அதிகமாகிறது. அதாவது நாம் கொடுத்த மாற்றத்தை விட f of a 3 மடங்கு அதிகமாக மாறியிருக்கிறது. இதைத்தான் நாம் ஸ்லோப் அல்லது derivative என்று சொல்லுகிறோம். Derivative என்ற வார்த்தையை கேட்டவுடனே பயப்படத் தேவையில்லை. அது வெறும் ஸ்லோப் தான். ஒரு குட்டி முக்கோணத்தை கற்பனை செய்து கொள்ளுங்க. அதோட உயரத்தையும் அகலத்தையும் வகுத்தால் கிடைப்பதுதான் ஸ்லோப். இங்கே 0.003 divided by 0.001 equals 3a df of a divided by da equals 3 என்று எழுதுவோம். இதன் அர்த்தம் என்னவென்றால், ஏவோட மதிப்பை நீங்க ஒரு சின்ன அளவிற்கு மாற்றினால் f of ஏவோட மதிப்பு அதைவிட 3 மடங்காக அதிகரிக்கும். கணித ரீதியாக கூற வேண்டுமென்றால், உண்மையில் இந்த மாற்றம் 0.001 அளவுக்கு இல்லாமல் அதைவிட மிக மிகச்சிறிய அளவாக தான் இருக்க வேண்டும்.
ஆனால் நாம் புரிந்து கொள்வதற்காக இந்த 0.001 என்ற சின்ன மதிப்பை புரிதலுக்காக வைத்துக் கொள்ளலாம். இந்த நேர்கோட்டு ஃபங்க்ஷனை பொறுத்தவரை நீங்க எந்த இடத்தில் பார்த்தாலும் அதோட ஸ்லோப் 3ஆக தான் இருக்கும். அதாவது ஏவோட மதிப்பு மாற மாற f of a ஒரே மாதிரி சீராக 3 மடங்கு அதிகமாகிக் கொண்டே இருக்கும். இது நேர்கோடு என்பதால் ஸ்லோப் எல்லா இடத்திலேயும் ஒரே மாதிரியாக தான் இருக்கும். இப்போது இன்னொரு கடினமான உதாரணத்தை பார்ப்போம். முந்தைய உதாரணத்தில் நாம் பார்த்த நேர்கோட்டில் ஸ்லோப் எல்லா இடத்திலும் ஒரே மாதிரியாக தான் இருந்தது. ஆனால் நிஜ உலகில் பெரும்பாலான ஃபங்க்ஷன்கள் அப்படி இருக்காது. இப்போ f of a equals a squared என்ற ஃபங்க்ஷனை எடுத்துக்கொள்வோம். A இரண்டாக இருக்கும்போது இங்கே f of a 4ஆக மாறும். இப்போ ஏவிற்கு ஒரு குட்டி மாற்றத்தை கொடுப்போம். இப்போ f of a என்பது ஏறத்தாழ 4.004 ஆகும். துல்லியமாக கூற வேண்டும் என்றால் 4.004001. இங்க நன்றாக கவனிங்களேன். நாம ஏவை 0.001 என்று கூட்டினால் அவுட்புட் 0.004ஆக உயர்கிறது.
அதாவது 4 மடங்கு அதிகரித்திருக்கிறது.
அதனால் a equals to என்ற புள்ளியில் இந்த ஃபங்க்ஷனின் derivative 4ஆகும். A equals 5 ஆக இருக்கும்போது f of a 25ஆக உயரும். மீண்டும் ஒரு குட்டி மாற்றத்தை கொடுத்தால் f of a ஏறத்தாழ 25.010 ஆக மாறுகிறது. இங்கே ஏவை 0.001 என்கிற அளவில் அதிகமாக்கினால் அவுட்புட் 0.010 ஆக உயர்கிறது.
அதாவது 10 மடங்கு அதிகமாகிறது.
அதனால் E5 என்ற புள்ளியில் derivative 10 ஆகும். இந்த காணொளியில் டெரிவேட்டிவ்ஸ் பற்றின புரிதல் கிடைத்திருக்கும் என்று நான் நினைக்கிறேன். இன்னும் நிறைய உதாரணங்களை வைத்து நீங்கள் பயிற்சி செய்தால் சீக்கிரம் கற்றுக்கொள்வீர்கள். நன்றி.